வணக்கம். தேக்கடி கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு சுற்றுலாத்தலம். தேக்கடி தமிழ்நாட்டின் எல்லைக்கு அருகிலுள்ள குமிளிக்கு அருகில் உள்ள இயற்கை ஆர்வலர்களுக்கு மிகவும் பிடித்தமான சிறந்த இடம். வியூ பாயிண்ட். இங்கிருந்து யானைகள், மான்கள் போன்ற வனவிலங்குகளை தூரத்திலிருந்து ரசிக்கலாம். மலைகளும் பசுமை தோட்டங்களும் நிறைந்த தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள கேரளம். இரண்டாவதாக வியூ பாயிண்ட்டுக்கு செல்லும் வழி ஜீப் சவாரி, காட்டுப் பயணம், மலை உச்சியில் அழகிய காட்சிகளையும் காணலாம். கேரளாவில் பல அழகான வியூ பாயிண்ட்டுகள், இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கக்கூடிய இடங்கள் உள்ளது. மலைகள் மற்றும் மசாலா தோட்டங்களின் அழகிய காட்சிகளையும் ரசிக்கலாம். காடுகளும் சவானா புல்வெளிகளுக்காகவும் தேக்கடி புகழ் பெற்றது. இது ஒரு அழகிய வனப்பகுதி. இந்த மலைப்பகுதியின் பாதையின் ஓரத்தில் உள்ள லெமன் கிராஸ் என்ற புல்லை பறித்து கசக்கி முகர்ந்தால் எலுமிச்சை பழம், எலுமிச்சை மரத்தின் இலையின் மணமும் இதில் இருக்கும். இந்த வியூஸ் பாயிண்டிலிருந்து மைக்ரோஸ்கோப் மூலம்தான் யானை, மான் போன்றவற்றை பார்க்க முடியும். மாலை 5 மணிக்கு மேல் இங்கு அனுமதி இல்லையாம். இரவு நேரங்களில் யானை, மான் போன்ற வனவிலங்குகள் இந்த பகுதியில் சுற்றி திரியுமாம். இந்த நடப்பாதையில் இருக்கிற அந்த புல் தான் லெமன் கிராஸ் அப்படிங்கிற அந்த புல். அதுலேயும் வேறு வேறு புல் வகைகளும் இருக்குது. அதில் அடையாளம் தெரிஞ்சு கஷ்டம்தான். ஆனால் அவங்களுக்கு அதே வழியில் அந்த வழித்தடங்களில் போயிட்டு வர்றதுனால அதை சுலபமாக அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியுது. தாக்கம் அதிகமுள்ள ஊரான துபாய் அரபு நாடு. வெளி ஊர்களில் இருந்தும் அதிகமான மக்கள் இந்த மாதிரியான மலை பிரதேசங்களுக்கு வந்து செல்கின்றனர். கேரளா அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம் நினைவுக்கு வருவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களான ஏலக்காய், மிளகு, டீ, காபி, கொக்கோ, லவங்கம், பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், எல்லா விதமான சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடிய அத்தனை வாசனை பொருட்களும் இந்த மலைப்பகுதிகளிலிருந்து விளைந்து பக்கத்தில் உள்ள ஊர்களில் அதிகமாக கிடைக்கிறது. ஜீப்பில் நின்று கொண்டு சிறிது தூரம் சென்றோம். ஜீப் மட்டும்தான் இந்த மலைப்பகுதியில் வர முடியுமாம். மற்ற வாகனங்கள் அதிகம் இல்லை. ஜீப்போட 2 சக்கரத்திலேயே வண்டி போகும்போது மிகவும் பயமாக இருந்தது. இந்த ஜீப்பு செல்வதற்கான சின்ன பாதை தான். இந்த பாதை வழியாக ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு நடந்து சென்று ஜோதி தரிசனம் செய்வார்களாம்.
இரண்டாவது வியூ பாயிண்டிலிருந்து சுற்றி பார்த்து ரசிக்கலாம். இங்கு பசுமை மாறா காடுகளும் சவானா புல்வெளிகளும் தேக்கடியில் புகழ் பெற்றது. இது ஒரு அழகிய வனப்பகுதி. இந்த பகுதிகளிலேயும் மான், யானை போன்ற வனவிலங்குகளை பார்க்க முடிந்தது. ஃபோன்லேயோ நம்ம நேரடியாகவோ பார்க்க முடியலை, மைக்ரோஸ்கோப் மூலம்தான் பார்க்க முடிஞ்சது. ஜீப்பில் பயணம் செய்யும் பொழுது கீழே எட்டி மலைப்பகுதியை பார்த்தால் மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட பகுதிகளை எல்லாம் கண்டு ரசிக்க பெரியவர்கள் குழந்தைகளையும் ஆர்வத்துடன் அழைத்து வருகிறார்கள். வியூ பாயிண்ட் ஒரு கடை மட்டும் இருந்தது. Tea, coffee, snacks, bread omelette போன்றவை அவசரத்துக்கு கிடைக்கிறது. மலைவாழ் மக்கள் மலை மேல் விவசாயம் செய்கிறார்கள். பழ மரங்கள், தென்னை, ஏலக்காய், அழகான பல வண்ண வண்ண மலர்கள். இது வனப்பகுதிக்கு உட்பட்டதால் யாரும் எதையும் பறிக்கக்கூடாது, பார்க்க மட்டுமே அனுமதி. ஜீப்பில் கிட்டத்தட்ட 3 வியூ பாயிண்ட் பார்த்து மலையின் கீழ் இறங்கி வருவதற்கு கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மணி நேரம் ஆகிவிடுகிறது. அங்கங்கே டீ காஃபி கடைகள் உள்ளது. தேக்கடி அந்த வனப்பகுதி ஆரம்பிக்கும் போதே ஏலக்காயோட வாசனை நம் மூக்கந்து துளைக்கிறது. வனப்பகுதிங்கிறதுனால ஜீப் சவாரி செய்யும்போது சேர்ந்து சேர்ந்து செல்கிறார்கள். ஒரு ஜீப்பில் வந்து 6லேருந்து 7 பேர் வரையும் செல்லலாம். பாதை வந்து மிகவும் கரடு முரடானது. தேக்கடியில் பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்குது. பெரியார் தேசிய பூங்கா, பெரியார் ஏரி, அங்கே தான் படகு சவாரி, மங்களாதேவி கோயில், தேயிலை தோட்டம், மசாலா பொருட்கள் தோட்டம், யானை சவாரி, மூங்கில் படகு சவாரி, பாரம்பரிய கலை நிகழ்ச்சி, களரி போன்றவைகள் வந்து இங்கே மிகவும் பிரபலம். மங்களாதேவி கோயிலுக்கு அருகில் உள்ள மூன்றாவது வியூ பாயிண்ட் தான் மிகவும் உச்சியில் உள்ளது. இந்த இடத்துல ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியை இறங்கி சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்துல எல்லாரும் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார்கள். வனப்பகுதியிலிருந்து மலை மேலே ஏறும்போது இருந்தே தோட்டங்கள், தென்னை, வாழை, முந்திரி, தேக்கு மரம், பாக்கு மரம் போன்ற பணப்பயிர்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனையும் இங்கு அதிகமாக உள்ளது. பசுமை சூழல் நிறைந்த மலை பிரதேசங்களும் இயற்கையான சூழல் நிறைந்த காடுகள் நிறைந்த ஊர் கேரளாவின் ஒரு சுற்றுலா தலமான தேக்கடி.
இங்கு தேயிலை தோட்டங்கள் அதிகம் உள்ளது. டீ எஸ்டேட்டு அதிகமாக காணப்படுகிறது. தேயிலை வந்து 20 நாட்களுக்கு ஒரு முறை பறிப்பார்களாம். தேயிலை தோட்டத்தின் இடையில் பாக்கு மரமும் அந்த மரத்தை சுற்றி வெற்றிலை கொடி போல இருப்பது மிளகு செடியாம். இதில் வந்து கருப்பு மிளகு, வெள்ளை மிளகுன்னு 2 வகை இருக்குது. காய்க்காத பச்சை பெர்ரிகளை உலர்த்துவதன் மூலம் வெளிப்புற தோல் வந்து அப்படியே இருக்கும். இது வந்து கருப்பு மிளகு. வெள்ளை மிளகு வந்து நன்கு பழுத்து சிவப்பாக இருக்கிற பெர்ரிகளின் வெளிப்புற தோலை நீக்கி அந்த விதையை மட்டும் பயன்படுத்துவது தான் வெள்ளை மிளகாம். பெரிய பெரிய டீத்தூள் எஸ்டேட் இந்த மலைப்பகுதியில் இருப்பதால் டீத்தூள் வாசனை வந்து அந்த இடத்தை கடந்து செல்லும் பொழுது அவ்வளோ ஒரு அந்த டீத்தூள் மணம் இருந்தது. இந்த பகுதிகளில் வந்து தேயிலை தோட்டங்கள் வந்து அதிகமாக உள்ள பகுதியாம். இது வந்து ஜாதிக்காய் மரம். ஜாதிக்காய் மரத்திலிருந்து காய்ந்து முற்றியதும் வெடித்து உள்ளே இருக்கும் அந்த கொட்டை தான் வந்து ஜாதிக்காயாம். அங்கங்கே சின்ன சின்ன நீர்நிலைகள் வந்து இருக்குது. இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மஞ்சள் செடி போல் இருக்குது. ஆனால் இதுதான் வந்து ஏலக்காய் செடியாங்க. இந்த ஏலக்காய் வந்து அந்த செடியின் அடிப்பகுதியில் தானே அதிகமாக காய்ச்சியுள்ளது. இந்த ஏலக்காய் தோட்டத்தில் கிட்ட பார்க்க முடிஞ்சது. இது பச்சையாக இருக்கும் பொழுது ஒரு விதையை வாயில் போட்டோன்னா அவ்வளோ ஒரு அந்த ஏலக்காயோட மணமும் சுவையும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு புரிஞ்சுது. கடையில் வந்து காஞ்ச ஏலக்காயை விட பல மடங்கு நறுமணம் கொண்டுள்ளது. இந்த காஞ்ச பின்பு எடை வந்து மிகவும் குறைவாக இருக்குமா இந்த ஏலக்காயில். இது வந்து கிராம்பு மரம். கிராம்பு வந்து இன்னும் முழுசாக முத்தலை, அப்படியே அந்த பூ மட்டும்தான் தெரிஞ்சுது அந்த மரத்துலேருந்து. அந்த கிராம்பு மரம் அது முன்னாடி இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து கொக்கோ மரங்க, சாக்லேட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கொக்கோ. அதில் தேங்காய் மாதிரி கொஞ்சம் பழுத்த நிறமாக தெரிகிறது தான் அங்கே கொக்கோவாம். மாதிரி பணப்பயிர்கள் தான் நிறைய பயிரிட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என்ன இருக்குங்கிறத நாங்கள் நிறுத்தி பார்த்துக்கிட்டே தான் வந்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா காப்பி கொட்டைகளை 2 பேர் வந்து பறித்து கொண்டு இருக்கிறார்கள். அது வந்து சிகப்பு கலரில் இருக்குது. பறித்து காய வச்சதுக்கப்புறமேட்டு அது கலர் வந்து அந்த காப்பி பவுட்ரு கலருக்கு மாறிடும். கீழே வந்து ஒரு கோணி சாக்கு மாதிரி கட்டிட்டு அதை மேலே வந்து அந்த காப்பி கொட்டைகளை வந்து பறித்து போடுறாங்க.
எந்த பக்கம் சுற்றி சுற்றி பார்த்தாலும் இங்கே தேயிலை தோட்டங்கள் அதிகமாக உள்ளது. நம் கண்ணை கவரும் வண்ணம் அடுக்கடுக்காக அந்த தேயிலை தோட்டங்களை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அந்த தேயிலை தோட்டத்திற்கு எதிர்ப்புறையே ஒரு டீ கடை இருந்தது. அந்த கடையில் டீ குடித்தோம். டீயோட மணமும் சுவையும் அருமையாக இருந்தது. தோட்டத்தின் அருகில் அந்த தேயிலை செடிக்கு அருகிலே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டோம். காப்பி கொட்டைங்க அந்த சிகப்பாக இருந்ததுக்கப்புறம் அந்த நிறம் மாறினதுக்கப்புறம் அதெல்லாம் பறிச்சிருவாங்களாம். இதான் மலை உச்சியில் உள்ள மூன்றாவது வியூ பாயிண்ட். மாலை 3 மணிக்கு மேலே இருக்கும். காற்று வேகமாக வீச குளிர் அதிகமாக இருந்தது. இங்கு மலைவாழ் மக்களின் வீடுகள் சுற்றி பார்க்க மிகவும் அவ்வளவு அருமையான ஒரு இடம். சிறிய விமான தளங்களும் இருந்தது. மனச்சோர்வு, வேலை பளு காரணமாக எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் இது மாதிரியான இடங்களுக்கு செல்லும் பொழுது மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி ஏற்படும். சுற்றுலா பயணங்கள், மாறுபட்ட இடம், வேறுபட்ட மனிதர்கள், உணவு முறைகள் இவற்றையெல்லாம் நாம் பழகி கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். நிறைந்த ஊர் கேரளா. தேக்கடி ஜீப் சவாரி செய்து இந்த இடங்களை மட்டும் பார்த்து ரசிக்க முடிந்தது. அடுத்த முறை வேறு ஒரு இடத்தை பார்த்து ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.